வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையின் தேர்தல் தொடர்பான செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கடந்த முறை இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பிற்போடல் தொடர்பான விடயங்கள், உயர் நீதிமன்றம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை, அதே நேரத்திலே ஜனாதிபதி அந்த உள்ளூராட்சி தேர்தல் பிற்போடப்பட்டமைக்கு வருத்தமளிக்கவில்லை என்கின்ற விடயங்கள், இவை நீதிமன்றத்துக்கு எதிரான கருத்துக்களாக பார்க்கப்பட்டு இவ்வாறு நீதிபதியை அல்லது நீதிமன்றத்தை மதிக்காத அரசாங்கம் ஆபத்தானது என சஜித் அறிக்கை விடும் அளவுக்கு இந்த விடயங்கள் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து இப்பொழுது தமிழரசு கட்சி தனித்திருக்கிறது. தமிழரசு கட்சியிலும் இரண்டு பிரிவுகளாக ஒருவர் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும், மற்றவர்கள் யார் சமஷ்டியை அங்கீகரிக்கிறார்களோ அல்லது சமஷ்டிக்கு ஆதரவாக பேசப் போகிறார்களோ அவர்களை ஆதரிக்க போகிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற விதத்தில் இவருடைய கருத்து. எனவே அது தொடர்பாகவும் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதிகார பகிர்வு என்பது இப்பொழுது அதிகளவாக அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்ற விடயமாக இப்பொழுது இலங்கைக்கு மாறியிருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறுபட்ட முக்கிய விடயங்களை நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலும் பார்க்க இருக்கிறோம். இலங்கை வரலாற்றிலே 40 பேர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற ஒரு தேர்தலாக இது இருந்திருந்தது. பின்னர் 39 பேர் கையொப்பமிட்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த வேட்பாளரில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், அவர் இறந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து 38 பேர் இப்பொழுது வாக்கு கேட்கப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இறுதியிலே இதை எத்தனையில் வந்து நிற்கப் போகிறது என்கின்ற விடயங்கள். எனவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்த்து கொண்டு இனிய செய்திகளுக்கும் நகரலாம். முதலிலே தலைப்பு செய்தி, உள்ளூராட்சி தேர்தலை பிற்போட்டது குற்றமே, அடிப்படை உரிமைகளை மீறினார் ரணில், உயர்நீதிமன்றம் நேற்று பரபரப்பு தீர்ப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் பிற்போடப்பட்ட விடயத்தில் நீதியமைச்சர் என்கின்ற ரீதியிலே ஜனாதிபதி ரணில் அவருடைய அடிப்படை உரிமை மீறல்களை மேற்கொண்டிருக்கிறார் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அத்துடன் தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கும் அடிப்படை உரிமை மீறலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த விடயம் இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டு விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தல் பிற்போடப்பட்டமையால் நாட்டில் உள்ள மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்று தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட நால்வர் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தால் நேற்று வழங்கப்பட்டது. இதன்போதே தேர்தல் பிற்போட்டமையால் இளைஞர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது.
2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அவை நடத்தப்படாமல் மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன. எனவே முடிந்தளவு விரைவாக உள்ளூராட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் குற்றம் சொன்னாலும் அதை உவர் ரணிலார் காது கொடுத்து கேட்க வேண்டும் என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். அதன் கீழ் மனித உரிமை குற்றங்களிலே ஈடுபட்டோரை பதவி நீக்குக என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. இலங்கை மனித உரிமை மீறல்களிலே ஈடுபட்டவர்கள் உயர் பதவிகளிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இவ்வாறானவர்கள் இலங்கையிலே எந்தவித பதவிகளிலும் இருக்க முடியாத அளவு செய்கின்ற போதே இந்த மனித உரிமை மீறல்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் அச்சமடைய வாய்ப்பு இருக்கிறது. இது தடுத்து நிறுத்தப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவர்கள் உரிய முறையிலே தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் அங்கே அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிந்துஜாவின் இறப்பு தொடர்பான விடயம் அங்கே மருத்துவர் நீக்கப்பட்டிருக்கிறார். அந்த விடயம் இன்று விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மரியராஜ் சிந்துஜா என்கின்ற இளம் குடும்ப பெண் மருத்துவ கவனீனத்தால் உயிரிழந்த நிலையில் இந்த இறப்புக்கு காரணமான மருத்துவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்று மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் அசாத் எம் அனிஃபா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இறப்பு தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய நால்வர் ஏற்கனவே பணியிடை நீக்கம் செய்துள்ள நிலையில் தற்போது குறித்த மருத்துவருக்கும் பணியிடை நீக்கம் தொடர்பான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தலை பிற்போட்டதால் கொஞ்சமும் கவலை இல்லை, பொருளாதார மீட்சியை தேவை என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே காய்ச்சலால் பாலகி பலி என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெல்லியடியிலே வாள்வெட்டு ஒருவருக்கு படுகாயம் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அரச ஊழியர்களுக்கு 24% ஊதிய அதிகரிப்பு அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோருக்கும் 12,000 ரூபாய் வாழ்க்கை செலவு என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் குறைந்தது 24% அதிகரிக்கப்படும் எனவும் வாழ்க்கை செலவு படிகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊதிய முரண்பாடுகள் தொடர்பிலே ஜனாதிபதியால் அமைக்கப்பட்ட நிபுணர் குழு முன்வைத்த பரிந்துரைகளுக்கு அமைச்சரவை திரைசேரியிலே அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய ஊதியங்களிலே வழங்கப்பட உள்ள சலுகைகள் தொடர்பிலே சம்பள முரண்பாடு தொடர்பான ஜனாதிபதி நிபுணர் குழுவின் தலைவர் உதய ஆர் செனவிரத்ன வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய விடயங்கள் அங்கே மேலும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த செய்தியானது அரச ஊதியர்களுக்கு நற்செய்தியாக அமையும். அவர்களும் தங்களுடைய கடமைகளிலே மேலும் சிறப்பாக கடமையாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் அங்கே இருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் விரிவாக இனிவரும் நாட்களிலே நாங்கள் பார்த்து கொள்ள முடியும்.
ஜனாதிபதி வேட்பாளர் இலியாஸ் காலமானார் என்கின்ற செய்தி அவருடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே வென்றால் IMF உடன் உடன்படிக்கை மாற்றம் என்கின்ற விடயத்தை சஜித் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்ற பின்னர் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையிலே மாற்றங்களை மேற்கொள்வேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் முன்பக்க செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு ஸ்ரீதரன் எம்பி நேற்றிரவு அறிவித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரனுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரன் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலிலே எவரை ஆதரிப்பது அல்லது என்ன நிலைப்பாட்டை மேற்கொள்வதென்று இலங்கை தமிழரசு கட்சி இன்னமும் தீர்மானிக்காத நிலையில் கட்சி என்ன முடிவெடுத்தாலும் தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்வதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது கட்சி என்ன முடிவெடுத்தாலும் தனது தனிப்பட்ட ஆதரவு தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு வழங்கப்படும் என்று ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஸ்ரீதரனை அவருடைய இல்லத்தில் வைத்து நேற்றைய தினம் அரியநேந்திரன் சந்தித்து பேச்சு நடத்தினார். இதன் போதே தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்ரீதரன் அறிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக எனது ஆதரவு அரியநேந்திரனுக்கு வழங்கப்படும். தமிழ் மக்கள் காத்திரமான ஒரு செய்தியை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அரியநேந்திரன், நான் களமிறங்கும் சங்கு சின்னத்தை சிபாரிசு செய்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனே என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே ஆரம்பம் முதல் ஸ்ரீதரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டிலே அவர் உறுதியாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதாவது பொது வேட்பாளர் என்பது தேவை என்கின்ற விடயத்தை ஆரம்பத்திலிருந்து தெரிவித்து வந்திருந்தார். இருப்பினும் கட்சி சமஷ்டியை ஆதரிப்போருக்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவித்ததை தொடர்ந்து சற்று மௌனம் காத்திருந்தார். ஆனால் சமஷ்டியை யாரும் ஆதரிக்கப் போவதில்லை என்பது வெளிப்படையான உண்மை. எனவே இறுதியிலே தமிழரசு கட்சி பொது வேட்பாளரை ஆதரிக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்கள் மத்தியிலும் இருந்திருந்தது. அது இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பொது வேட்பாளர் விடயம் உறுதியாக்கப்பட்டு ஒரு காத்திரமான செய்தியை தமிழ் மக்கள் வெளியிலே கொண்டுவருவார்கள் என்கின்ற விடயங்களும் பொறுப்பாக பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாதது அடிப்படை உரிமை மீறல் என வலம்புரி பத்திரிகையில் தலைப்பு செய்தி இடப்பட்டிருக்கிறது. விரைவாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும், உயர் நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பென சொல்லப்பட்ட செய்தி இன்றைய வலம்புரி பத்திரிகையிலும் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டதனால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கிறது. நீதி அமைச்சர் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்கின்ற உயர்நீதிமன்ற கருத்துக்கள் தொடர்பாகவும் அங்கே விரிவாக தரப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது.
முன்பக்க செய்திகளில் தமிழர்களின் நினைவுகூரலை நீங்கள் தடுக்கலாம், நாங்கள் தடுக்க முடியாது, இலங்கைக்கு கனடா காட்டம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கனடாவிலே நிர்மாணிக்கப்பட்டு வருகின்ற தமிழின படுகொலை நினைவிடத்துக்கான கட்டுமான பணிகள் தொடர்பிலே இலங்கை நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல என கனடாவினுடைய பிரம்டன் நகர முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதிகார பகிர்வு பொறுப்பு கூறல் புதிய ஜனாதிபதி முன்னெடுக்க வேண்டும், மனித உரிமை ஆணையகம் அறிவுறுத்தக்கூடிய விடயம் இங்கே செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதற்கும் பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்துவதற்கும் தேவையான அடிப்படையான அரசியல் யாப்பு மற்றும் நிறுவன ரீதியிலான சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் வேண்டுகோள் விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் இலியாஸ் காலமானார். ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தி பார்த்திருக்கின்றோம். தொடர் காய்ச்சல் குழந்தை பலி என்கின்ற என்னும் ஒரு துயர செய்தியும் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த செய்தியை நாங்கள் உதயன் பத்திரிகையில் பார்த்திருக்கின்றோம். தேர்தலை விட மக்களுக்கே அதிக முக்கியத்துவம் அளித்தேன் ஜனாதிபதி ரணில் விளக்கம் அளித்திருக்கிறார். ஆனால் அந்த விளக்கம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பான விடயங்கள் அங்கே உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கக்கூடிய நிலையில் அதற்காக தான் கவலை கொள்ளவில்லை என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். உயர்நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை வலுப்படுத்தும் தேர்தல் ஆணையாளர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒத்திவைப்பு தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொள்வதாக தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயங்கள் மறந்துவிட முடியாத விடயங்கள். தேர்தல் தொடர்பான விடயங்கள் தேர்தல் ஆணையாளர் ஒரு கருத்து தெரிவிப்பார். உடனே நிதி இல்லை என ஒரு முட்டுக்கட்டை அங்கே போடப்படும், நிதி வழங்கப்படாது, தேர்தலுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அந்த தேர்தல் பின்னோக்கி போடப்பட்ட விடயங்கள் நாங்கள் மறந்துவிட முடியாத விடயங்கள். தமிழர்கள் தம்மை தாம் ஆள்வதற்கு சுய நிர்ணய உரிமையை தேவை, ஜனாதிபதி வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இப்பொழுது ஒரு சில தினங்களாக பத்திரிகைகளிலே இந்த கருத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் அவர் தேர்தலிலே குறைந்தளவு வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியங்களே இருக்கிறது. கட்சியின் முடிவு எதுவாகினும் எனது ஆதரவு அரியநேந்திரனுக்கே ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏனைய கட்சிகளும் அங்கே பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்னிற்கின்றன. எனவே ஸ்ரீதரன் அவர்கள் நிச்சயமாக பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய இன்னும் ஒரு கட்டத்திலும் இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது அரசியல் அவதானிகளால் கூறப்படுகிறது. எனவே வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இவை இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழரசு சுடும் வேட்பாளருக்கே தமிழ் மக்களின் வாக்குகள், அதாவது தமிழரசு சுட்டி காட்டுகின்ற என்கின்ற ரீதியிலே அங்கே கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கிலே 3 முதலீட்டு வலயங்கள் ராஜாங்க அமைச்சர் திலும் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தரப்பட்டிருக்கிறது.
மேலும் பல செய்திகள் முக்கிய செய்திகளாக இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. தமிழர்கள் மீதான இன அழிப்பு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும், தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த விடயங்களும் இன்றைய தினம் புகைப்படங்களோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஏற்கனவே உதயன் மற்றும் வலம்புரி பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயம். உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்தவும் ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழுவும் வாக்காளர்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக நாங்கள் பார்த்த விடயங்கள். எனவே முன்பக்க செய்திக்கு செல்லலாம். சிசுவின் உடலை பார்வையிட்ட நீதிபதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வவுனியா வைத்தியசாலையிலே பிறந்து மரணித்த சிசுவின் உடலை மாவட்ட நீதிபதி பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, மன்னார் இப்பொழுது வவுனியா வைத்தியசாலை இவ்வாறான குற்றங்களை தாங்கிய வைத்தியசாலையாக மாறியிருக்கிறது. விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. குழந்தையின் தந்தை அது தொடர்பான விடயங்களை வெளிக்கொணர்ந்திருக்கிறார். 2 நாள் காய்ச்சல் குழந்தை உயிரிழப்பு என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. உயிரிழந்த குழந்தை தம்பாட்டி ஊர்காவற் துறையைச் சேர்ந்த பிரேம்நாத் நிகரிகா என்று சொல்லப்படக்கூடிய குழந்தையாக இருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே பொறுப்பு கூறல் நல்லிணக்க விடயங்களிலே இலங்கைக்கு பாரிய மாற்றம் தேவை, மீண்டும் சுட்டிக்காட்டும் ஐநா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டு, அதாவது ஐநாவினுடைய கொடி இலங்கை கொடி இணைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பொறுப்பு கூறல் நல்லிணக்கம் தொடர்பாக பாரிய மாற்றம் தேவை என ஐநா வலியுறுத்தியுள்ளதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு, செப்டம்பர் 20 தமிழரசின் முடிவை அறிவிக்கலாம் என்கின்ற செய்தி. அதாவது முதல் நாள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முந்தைய நாள் கூட இந்த ஆதரவை நாம் அறிவிக்கலாம் என திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பிலே அறிவிப்பதற்கு தாம் அவசரப்படவில்லை என்று வேட்பாளர்கள் அனைவரதும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியான பின்னரே அது தொடர்பில் தீர்மானிப்போம் என்றும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் குறுகிய கால அறிவிப்பு மக்களை சென்றடையுமா என்கின்ற கேள்வி நிலவுகிறது. அவர்கள் தங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய முடிவை மக்கள் பரிசீலிக்க நேரம் போதுமாக இருக்குமா என்றும் பார்க்கப்படும். ஏனென்றால் தமிழரசு கட்சி அறிவித்தவுடன் கண்ணை மூடிக்கொண்டு தமிழ் மக்கள் வாக்களித்து விட மாட்டார்கள். அவர்கள் தமது சுய புத்தியில் வாக்களிப்பார்கள். எனவே எவ்வளவு தூரத்துக்கு விரைவாக அந்த அறிவிப்பை மேற்கொள்ள முடியுமோ அது இனிவரும் காலங்களிலே தமிழ் மக்களின் காத்திரமான முடிவுகளை உலகுக்கு காட்டுவதற்கு ஏதுவாக அமையும். தேர்தலை பிற்போட்டதற்கு நான் வருத்தப்படவில்லை என ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. வேட்பாளர் ஒருவருக்கு 6 கோடி ரூபாய் செலவிடும் சந்தர்ப்பம் பௌரல் அமைப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே மஹிந்தவே எம்மை ரணிலிடம் அனுப்பினார். நாங்கள் பத்திரிகை செய்திகளிலே பார்க்கின்ற விடயங்கள், விமர்சிக்கின்ற விடயங்கள்.
அது இப்பொழுது மஹிந்தானந்த அழுத்கமகே தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கிறது. அதாவது மஹிந்த ராஜபக்சவே தங்களை ரணில் விக்ரமசிங்கவிடம் அனுப்பி வைத்தார் என்றும், நாமல் ராஜபக்சவை மனப்பூர்வமாக அவர் ஜனாதிபதி வேட்பாளர் ஆக்கவில்லை என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அழுத்கமகே தெரிவித்திருக்கிறார். இந்த விடயங்கள் நாங்கள் பேசிய விடயங்கள் அதை விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. முதலிலே நாமல் ராஜபக்சவே வேட்பாளராக உள்வாங்க கூடியதாக இருந்திருந்தால் கலந்துரையாடல்களுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நாமல் ராஜபக்ச வேட்பாளர் ஆக்கியிருக்க கூடாது என்கின்ற விடயங்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் முன்னால் தெரிவித்திருந்தார் அவருக்கு காலம் இருக்கிறது என்கின்ற விடயங்களை. ஆனால் இப்பொழுது மகன் வேட்பு மனு தாக்கல் செய்த பின்னர் அவருக்காக பிரச்சாரங்களில் ஈடுபட அவர் தயாராகி வருகிறார். இந்திய மீனவர்களின் வருகையை தடுப்பதிலே ரணில் அதீத அக்கறை, யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சமாசங்களின் சம்மேளனம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படக்கூடாது என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அவரது தேர்தல் பிரச்சார மேடைகளிலே குறுகிய அளவு நபர்களே பங்கேற்கின்ற விடயங்கள் சமூக வலைத்தளங்களிலே வெளியாக இருந்தது. வாக்காளர் அட்டை விநியோகம் 3ஆம் தேதி ஆரம்பம், போலீஸ் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நல்லூர் மற்றும் வேளாங்கண்ணி பெருந்திருவிழா காலங்களிலே தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கான கப்பல் சேவை செப்டம்பர் 15 வரை சலுகை கட்டணம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு மிக குறைந்த கட்டணத்திலே செப்டம்பர் 15 வரை கப்பலிலே சென்று வருவதற்கான அறிவிப்புகள் வெளியாகி இருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழ் நெல்லியடியிலே வன்முறை கும்பல் அட்டகாசம், எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. பொலிகண்டி மற்றும் பொத்துவில் வரை பொது வேட்பாளர் தீவிர பிரச்சாரம் இன்று பொலிகண்டியில் ஆரம்பமாகிறது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்திலே இருக்கின்ற முக்கிய செய்திகளை பார்க்கலாம். அங்கே இருக்கின்ற முக்கிய செய்திகளில் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஆதரிப்பது காலத்தின் தேவை, யாழ் வணிகர் கழக தலைவர் இ. ஜெயசேகரம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலை நடத்த நிதி ஒதுக்காததே பிரச்சனைக்கான காரணம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் மோதல், இருவர் படுகாயம் என்கின்ற செய்திகளும் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பை அரசியல் தலைவர்கள் உணரவில்லை என்கின்ற ஒரு கட்டுரை பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஆட்சியில் உள்ளவர்கள் மாறுகின்றனரே தவிர அவர்களின் கொள்கை ஒன்று என்கின்ற விடயங்கள் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையிலும் ஏனைய 3 பத்திரிகைகளிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நீதிமன்றத்தினுடைய அதிரடி தீர்ப்பு, அதாவது உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்துக, தேர்தல் ஒத்திவைப்பு மக்களின் அடிப்படை உரிமை மீறல் என்கின்ற விடயங்கள் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக 4 பத்திரிகைகளிலும் தலைப்பு செய்தியாக தரப்பட்ட விடயம்.
சட்டத்தை புறக்கணிக்கின்ற அரசாங்கம் ஆபத்தானதென உயர்நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தீர்ப்பின் பின்னர் நான் அதற்காக வருத்தப்படவில்லை என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயத்துக்கான விமர்சனமாகவும் அதனை பார்க்க முடியும். குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டோரை அரசு உயர் பதவிகளிலிருந்து நீக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறு நீக்கும் பட்சத்திலே குற்றம் செய்வதற்கு அச்சப்படுவார்கள் மக்கள். தென்னாப்பிரிக்க தூதுவரை சந்தித்தார் ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. அதிகார பகிர்வு மற்றும் பொறுப்புக்கூறலை புதிய ஜனாதிபதி மேம்படுத்த வேண்டும் இலங்கையிடம் கோருகிறது ஐநா மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சாரம், அதாவது அந்த பிரச்சார பயணமானது சர்க்கோட்டையில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புதிதாக காணிகள் கைவசப்படுத்துவதை இலங்கை படையினர் நிறுத்த வேண்டும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்தி இருக்கிறார். இதனிடத்திலே 35 நாடுகளின் பிரஜைகள் இலங்கைக்கு வருவதற்கு இலவச விசா என்கின்ற செய்திகளும் பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. எனவே ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாகவே அமைந்திருக்கின்ற நிலையில் உட்பக்க செய்திகளிலே அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்திகளும், யுத்தத்தின் பின்னரான இலங்கையின் மோதலை தூண்டுகின்ற முக்கிய காரணியாக இந்த காணி பிரச்சனைகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல இந்த வருடம் வர்த்தக பொருட்களுடைய ஏற்றுமதி திறன் அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டம் சகலருக்கும் சமமாக இருந்தால் ரணில் நீதிமன்றத்துக்கு செல்ல நேர்ந்திருக்கும் அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டிருக்கிறார். மின்சார கட்டணம் குறித்து விவாதத்துக்கு நான் தயார் என காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. 4 வெளிநாட்டு மலைப்பாம்புகளை மறைத்து வைத்திருந்த கும்பல் கைது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 4 வெளிநாட்டு மலைப்பாம்புகளை வத்தளை போலீசார் மீட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.